வணக்கம். போட்டித் தேர்வு வினாவிடையில் இன்று நம்ம பார்க்க போகிற தலைப்பு மாவீரன் பகத்சிங். இந்திய சுதந்திர போராட்ட வீரர்களின் குறிப்பிடத்தகுந்தவராக பகத்சிங் பார்க்கப்படுகிறார். அந்த வகையில் அவரை பற்றிய சில தகவல்கள் இங்கு நம்ம பார்க்கலாம். பகத்சிங் குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி எட்டாம் நாள் பஞ்சாப் மாகாணத்தில் லயல்பூர் மாவட்டத்திலுள்ள பங்கா என்னும் கிராமத்தில் பிறந்துள்ளார். அவருடைய தந்தை பெயர் கிஷான் சிங். அவருடைய தந்தை பெயர் கிஷான் சிங். தாயார் பெயர் வித்யாபதி. தாயார் பெயர் வந்து வித்யாபதி. இவர் வந்து ஒரு சிறந்த போராட்ட வீரராக செயல்பட்டிருக்கிறார். பகத்சிங் ஷஹித் பகத் பகத்சிங் ஷஹித் பகத்சிங் என்று அழைக்கப்பட்டிருக்கிறார். ஷஹித் என்பதன் பொருள் தியாகி அல்லது மாவீரன் என்பதாகும். தியாகி அல்லது மாவீரன் என்பதாகும். குறிப்பாக பகத்சிங் ஒரு மார்க்கசியவாதியாகவும் செயல்பட்டுள்ளார். தன்னை முழுமையாக இளம் வயதிலிருந்தே ஆங்கிலேயருக்கு எதிரானவராக மாற்றி மாற்றியுள்ளார். அந்த வகையில் இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வரை நடைபெற்ற ஒத்துழையாமை இயக்கத்தின் காந்தி தலைமையிலான ஒத்துழையாமை இயக்கத்தில் முழுமையாக பங்கேற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற சௌரி சௌரா சம்பவத்திற்கு பிறகு இவர் ஒத்துழையாமை இயக்கத்தை விட்டு வெளியேறியுள்ளார். வெளியேறிய இவர் இளைஞர் சங்கம் இந்துஸ்தான் ரிபப்ளிக் அசோசியேஷன் என்ற அமைப்பை ஏற்படுத்தியுள்ளார். மேலும் சைமன் குழு புறக்கணிப்பு போராட்டத்தில் பஞ்சாப் சிங்கம் என்று அழைக்கப்படும் லாலா லஜபதி ராய் பிரிட்டிஷ் போலி போலீசாரால் தடியடிப்பட்டு கொல்லப்பட்டுள்ளார். அதற்கு பழிவாங்கும் அடிப்படையில் பிரிட்டிஷ் போலீஸ் அதிகாரியான சாண்டர்ஸ் என்பவரை இவர் கொன்றார். சாண்டர்ஸ் என்பவரை இவர் கொன்றார். அது மட்டுமல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு மத்திய சட்டமன்றத்தில் குண்டுவீச்சில் இவர் ஈடுபட்டுள்ளார். மத்திய சட்டமன்றத்தில் குண்டுவீச்சில் இவர் ஈடுபட்டுள்ளார். இது போன்ற பல்வேறு செயல்பாடுகளாகவும் இவர் சிறை சென்றபோது சிறையில் உண்ணாவிரத போராட்டத்தை வைத்து தன்னுடைய கோரிக்கைகளை வைத்துள்ளார். அந்த வகையில் இவர் பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பாக சிறந்த ஒரு போராட்ட வீரராகவும் இளம் வயதிலேயே ஆங்கிலேயரை எதிர்த்த முதல் இந்தியர் அப்படின்றதையும் இவர் வந்து பெருமைக்குரியவராக பார்க்கப்படுகிறார். இவர் இவ்வாறாக செயல்பட்ட ஒரு காரணத்தினால் மேலும் லாலா லஜபதி ராய் கொலை வழக்கு கொன்றதற்காக சாண்டர்ஸ் என்பவரை கொலை செய்ததால் இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று மார்ச் இருபத்தி மூணாம் நாள் தூக்கு தண்டனை வழங்கப்படுகிறது.
அந்த தூக்கு தண்டனை வந்து சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டவராகவும் இவர் வந்து கருதப்படுகிறார். இவர் ஒரு சிறந்த மாவீரராகவும் சிறந்த ஒரு மார்க்சியவாதியாகவும் இவர் செயல்பட்டுள்ளார். இவருடைய இந்த செயலானது இளைஞர்களிடையேயும் சுதந்திர போராட்ட வீரர்களிடையும் மிக அதிகமான வருத்தத்தை ஒரு பக்கம் ஏற்பட்டிருந்தாலும் கூட அதிகமான வெறித்தனத்தை வந்து அதிகமாக சுதந்திர போராட்டத்தை நோக்கி செயல்படக்கூடிய வகையில் இது வந்து ஏற்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. குறிப்பாக இளம் வயதிலே ஆங்கிலேயரை எதிர்த்த பெருமை யாரை சேரும் என்றால் மாவீரன் பகத்சிங்கை சேரும். இது போன்ற தகவல்கள் உங்களுக்கு கண்டிப்பாக பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.